ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து உங்களை அறியாமல் கோயிலுக்கு போகிறது, புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறது, அதுக்கெல்லாம் பலாபலன் திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த ஐப்பசியில் கைகூடக்கூடிய, ஏன்னா ரெண்டில் குரு வராரு, வாக்குஸ்தானமே பாருங்கள். உங்களுடைய பேச்சிலேயே ஒரு நடத்தையில் கூட ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து எதிர்பார்ப்பீங்க. அவங்க எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த டெஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மதிப்பு கூடும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் வரும்போது நம்ம அதை என்ன செய்யணும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், காற்று ராசியான நீங்கள் நல்ல விதமாக இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கு நீங்கள் நல்ல ஸ்பெஷலாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி மூணாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் உங்களுடைய ரிவர்ஸில் பார்க்கக்கூடிய அமைப்பு என்னென்னா, சின்ன சின்ன தடைகள். என்னங்க மேடம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு விஷயங்கள் நம்ம காரியம் எடுத்து வச்சா பல தடங்களை கொடுக்குது, நிறைய வந்து இன்வால்மெண்ட் ஆகிறோம், ஆனால் வந்து அதில் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கறதோ அல்லது வந்து நிறைய பணத்தை கொடுத்துட்டு கூட நான் லாக்